Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Tenkasi மாவட்டம் குற்றாலம் அருகே உள்ள காசி மேஜர்புரம் பகுதியைச் சேர்ந்தவர் முப்பத்தி இரண்டு வயதான குத்தாலலிங்கம். இவர் கீழப்புலியூர் பகுதியில் கார்மெண்ட்ஸ் மற்றும் ஜவுளி கடை நடத்தி வந்தார். குத்தாலிங்கத்திற்கு தனம் என்ற பெண்ணுடன் திருமணமான நிலையில் தனது குடும்பத்துடன் கீழப்புலியூர் பகுதிக்கு குடியேறினார். இந்த நிலையில் கடந்த பதினாறாம் தேதி மதியம் குத்தாலிங்கம் தனது மனைவியுடன் கீழப்புலியூரில் உள்ள ரேஷன் கடைக்கு சென்றுள்ளார். இருவரும் அங்கு நின்று கொண்டிருந்த போது அந்த பகுதியில் கையில் அரிவாளுடன் மறைந்திருந்த நான்கு பேர் கொண்ட கும்பல் கண் இமைக்கும் நேரத்தில் பாய்ந்து குத்தாலிங்கத்தை சரமாரியாக வெட்டி கொலை செய்தனர். இதை கண் முன்னே பார்த்து கொண்டிருந்த அவரது மனைவி தனம் பதறி துடித்தபடி கணவரை காப்பாற்ற முயன்றார். ஆனாலும் விடாத அந்த கும்பல் குத்தாலிங்கத்தின் தலையை தனியாக வெட்டி எடுத்துக்கொண்டு அங்கிருந்து தப்பி சென்றது. பட்ட பகலில் பல பேர் முன்னிலையில் ஒரு நபரை வெட்டி கொலை செய்து தலையை துண்டித்து அந்த பகுதியில் பதற்றத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து அந்த கும்பல் துண்டித்த தலையை எடுத்துக்கொண்டு காசி மேஜர்புரம் அம்மன் கோவில் பகுதியில் வைத்துவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்த தென்காசி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று குத்தாலிங்கத்தின் உடலையும் காசி மேஜர்புரம் அம்மன் கோயில் பகுதியில் இருந்த தலையையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் குறித்து போலீசார் மேற்கொண்ட முதற்கட்ட விசாரணையில் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு காசிமேஜர்புரம் பகுதியில் நடைபெற்ற ஒரு திருமண விழாவில் டிஜிட்டல் பேனர் வைப்பதில் இரு தரப்பினருக்கு இடையே மோதல் ஏற்பட்டிருக்கிறது. அதில் பட்டுராஜ் என்பவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் குத்தாலிங்கத்தின் தம்பி ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அதற்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக குத்தாலிங்கம் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று தெரிய வந்துள்ளது. பட்டுராஜனை கொலை செய்த பகுதியான காசிமேஜர்புரம் அம்மன் கோயில் பகுதியான அதே இடத்தில் குத்தாலிங்கத்தின் தலையை வைத்துவிட்டு அந்த கும்பல் தப்பி சென்றதும் விசாரணையில் தெரிய வந்தது. இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் மாவட்ட கண்காணிப்பாளர் அரவிந்த் தலைமையில் மூன்று தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை தீவிரமாக தேடி வந்தனர். தற்போது ஆறு பேரை பிடித்து விசாரணை செய்ததில் நான்கு பேர் குற்றவாளிகள் என உறுதி செய்யப்பட்டது. போலீசார் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு காசிமேஜர்புரத்தைச் சேர்ந்த ராஜேஷ், ஹரிகரன், செண்பகம் மற்றும் புறா மணி ஆகிய நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.